அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் உண்ணாக்கலை உணவில்லாமல் வாழும் யோக முறைகளை இதில் ஐந்தாவது கட்டமாக 3/1/2025 இன்றைய தினத்தில் நீரை மட்டுமே உணவென எடுத்துக்கொண்டு ரம்மியமாக அருமையாக வாழ்கின்ற உன்னத நிலை. அந்த நிலையில் இந்த பாடப்புத்தகத்தில் முதல் பாடமாக பரிணாம சித்தாந்தம் என்ற தலைப்பிலே இருக்கின்ற பாடத்தை நாம் பார்க்க உள்ளோம். இதில் என்ன சொல்லுகிறார் என்றால், அருமையாக இந்த பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் ஓர் அறிவு உயிரிகள் என்பது இந்த உலகில் இருக்கின்ற தாவர வகைகள் அனைத்தும் ஓர் அறிவு ஆகும். அப்ப இரண்டு அறிவு உயிர்கள் என்பது புழுக்கள் முதலியான உயிர்களாகும். மூன்றறிவு உயிர்கள் என்பது பல வகையான பூச்சி இனங்களை அருமையாக சொல்லப்படுகிறது. நான்கு அறிவு உயிர்கள் என்பது பலவிதமான ஊர்வன வகைகள், பாம்புகள், தவளைகள் பற்றி அருமையாக சொல்லப்படுகிறது. ஐந்தறிவு உயிரிகள் என்பது பறவைகளையும் மிருகங்களையும், அதாவது பாலூட்டி இனமாக இருக்கின்ற பறவைகள், மிருகங்களை அருமையாக சொல்லப்படுகிறது. ஆறாம் அறிவு மனிதன். மனிதனும் பாலூட்டி இனம்தான், இருந்தாலும் மனிதனுக்கு பகுத்தறிவு இருப்பதனாலே ஆறாம் அறிவு என்று அருமையாக சொல்லப்படுகிறது. அப்படி சொல்லப்படுகின்ற இந்த மனித சமுதாய இனம் ஒன்றே குலம் என்று வாழக்கூடிய பக்குவத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஏழாம் அறிவு மனிதன் யோகியாக மாறுவதுதான் ஏழாம் அறிவு. அப்ப அந்த ஏழாம் அறிவிலே நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டுமானால், ஒருவனே தேவன். அப்ப ஒன்றே குலம் என்று சொல்லப்படுகின்ற மனித சமுதாய குலம் ஒன்று, அதில் ஒருவனே தேவன் என்று சொல்லப்படுகின்ற அந்த தேவனை நாம் உணர வேண்டும். இதற்கு மேலதாக அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய பிரகாரம் எட்டாம் அறிவு அதை எட்டி பிடிக்கக்கூடிய அந்த யோகிகள் நிலையில் இருந்து அந்த சிற்றொளியாக வாழ்கின்ற நாம் அனைவரும் அந்த யோகியாக மாறி பேரொளி என்று சொல்லப்படுகின்ற அந்த பேரொளியானோடு கலந்து ஒளி தேகமாக மாறுவதுதான் அந்த எட்டாம் அறிவு. இதுவும் பரிணாம வளர்ச்சியின் அடிப்படையில் தான் அடியேன் இந்நேரத்திலே இதை சொல்ல கடமையாற்றுகின்றேன். அப்படி இந்த சிற்றொளியாக இருக்கின்ற நாம் அனைவரும் பேரொளியாக கரைந்து வாழ்ந்து அனைத்து கோள்களிலும் வாழ முடியும் என்ற உன்னத கருத்தை இந்த புத்தகம் நமக்கு வெளியிட்டு தொகுத்து கொடுத்திருக்கிறார் வெங்கடேசன் ஐயா அவர்கள். அதைதான் இனியன் ஐயாவும் பரப்பிக் கொண்டிருக்கிறார் நம் குருநாதர். அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று முதல் பாடம், நாளைய தினத்திலே இரண்டாம் பாடம். நன்றி, வணக்கம்.